அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் அதே மூன்று விஷயங்கள் அதே மூன்று விஷயங்கள் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் நேற்று தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் நடந்த அடுத்தடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடந்த திருப்பங்கள் என்ன, அந்த தீர்ப்பில் லைட்டாக Isreal உக்கு சாதகமான ஒரு தீர்ப்பும் சொல்லப்பட்டிருக்கிறதே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன, டெக்சாஸ் மாகாணத்தில் மே அதாவது இந்த சிவில் வார் தொடங்குவதற்கான அறிகுறிலாம் நம்ம நேற்று பேசணும் இல்லையா, அதற்கான அறிகுறிகள் நல்லாவே தென்பட்டுருச்சு. இப்போ பைடன் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுத்தாருல்ல, டைம் முடிஞ்சு போச்சு, அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்றதையும் பார்த்தரலாம். மூன்றாவது Ukraine உடைய சமாச்சாரத்தையும், குறிப்பாக இன்று Gaza பகுதிக்குள்ளே நடந்த தாக்குதல்களையும் அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய உலக நிகழ்வுகளையும் பார்த்தலாம். மெலை இன்றைக்கி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கிறாரு. Isreal தரப்பில் ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க, ஆஹா அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அர்ஜென்டினாவுடைய அதிபர் என்ன சொல்லியிருப்பார், Isreal ஏன் ஷாக்காகி நிற்கிறாங்கன்றதையும் பார்த்தலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அமெரிக்காவுடைய சிவில் வார் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இங்கே நம்ம ஐசிஜேனுடைய தீர்ப்பை பார்த்துடலாம். இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸோட தீர்ப்பை நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். நேற்று அவசர அவசரமாக பார்த்ததுனால அந்த அறிபறி செய்தியில் மட்டும் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகளை பார்த்துடலாம். அந்த தீர்ப்பு, அதாவது குறிப்பாக Isreal உக்கு எதிராக சொல்லப்பட்ட தீர்ப்புனால உடனடியாக இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும், தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், உறுதி செய்ய வேண்டும், ஒரு மாதம் பதிவு செய்ததற்கான வீடியோ பதிவு அதற்கான ஆதாரங்களை கொடுக்க வேண்டும், டூ Isreal டூ அப்படின்ற அளவுக்குலாம் வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொன்னாங்க இல்லையா. அதுக்கப்புறம் இந்த தே இந்த தீர்ப்பு கேட்டவுடனே சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் டான்ஸ் தான், ஹே நம்ம வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்ற அளவுக்கு பெரிய ஒரு கொண்டாட்டத்தை வெளியிட்டாங்க. பட் இந்த இடத்துல அமெரிக்கானுடைய பதில் எதிர்பார்க்கணும். காரணம் என்னென்னா, அமெரிக்கா இம்மீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது யூஎஸ் ஸ்டேட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து முழுமையாக நம்புகிறோம், Isreal தரப்பில் உறுதியாக நிற்கிறோம், அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த இனப்படுகொலைக்காக அவங்க Isreal தனது நாட்டை பாதுகாப்பதற்காக எடுப்பட்ட எடுக்கப்பட்ட முயற்சி, இதை நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் யுஎன் அம்பாசிடர், அதாவது அமெரிக்காவுக்கான யுஎன் அம்பாசிடரை வந்து நாங்கள் அதாவது வார் நிறுத்தத்துக்கான முயற்சியில் ஈடுபடுறோம், ஆனால் அதே சமயத்தில் Isreal நடத்திய தாக்குதல் வந்து தவறு அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுன்றதை எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்களா. சரி, அந்த எதிர்ப்பையும் தாண்டி வரவேற்பு தெரிவித்த நாடுகள் எதிரானா இந்த பக்கம் Iran பெரிய அளவுக்கான வரவேற்பு, அப்படியே மேலே துருக்கி வரவேற்பு, ஓஐசி நாடுகள் அனைவரும் வந்து மிகப்பெரிய அளவுக்கான வரவேற்பு, குவைத் வந்து இந்த தீர்ப்பை நான் மனதார வரவேற்கிறேன், கத்தார் வந்து வரவேற்கிறன்ற மாதிரிலாம் எல்லா நாடுகள் இந்த பக்கம் இஸ்லாம் நாடுகள் எல்லாமே ஃபுல்லாக பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கெனடா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. கெனடானுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, மிலானி ஜாலி அவர்கள் வந்து நாங்கள் இந்த தீர்ப்பெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டோம், முழு மனதளவில் முழுமையாக நாங்கள் Isreal பக்கம் நிற்கிறோம். Isreal வந்து நாங்கள் இனப்படுகொலை செய்திருக்கிறது அப்படின்றலாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், not accepted அப்படின்னு சொல்லிட்டாங்க. கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களும் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதையெல்லாம் தாண்டி அடுத்து ஒரு செக் ஒன்று வச்சுட்டாங்க. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்காக இருக்கட்டும், இல்லை Gaza வுக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு அடுத்து ஒரு செக். என்ன செக் அப்படின்னா, Isreal என்ன பண்ணிட்டாங்க, யூஎன்ஆர்டபிள்யூஏ யூஎன்ஆர்டபிள்யூஏ அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய, அதாவது Gaza வில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் அகதிகள் நிறைய அளவுக்கு இருக்குது. அகதிகள் கேம்ப் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு கேம்புக்கு மேலே இருக்குங்க. இந்த அகதிகள் கேம்புக்கு முழுமையான உதவிகளை செய்கிறது யார் அப்படின்னா யூஎன்ஆர்டபிள்யூ தான். இந்த ஃபண்டிங் தான். இந்த ஃபண்டிங் எங்கேருந்து பெரிய அளவுக்கு குவிகிறது என்றால் ஆஸ்திரேலியா குவிகிறாங்க, இத்தாலி, நிறைய நாடுகள் எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃபண்டில் தான் ஸ்டாஃபை போட்டு ஸ்கூல் அமைக்கிறதா இருக்கட்டும், அடிப்படை உணவுகளோட தேவைகளாக இருக்கட்டும், பெரும்பாலும் Gaza வுக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நான் தாண்டி இந்த யூஎன்ஆர் டபிள்யூ இருக்குல்ல, இவங்களோட ஃபண்டில் தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சிம்பிளாக கிளியராக புரிஞ்சுதில்ல. இதில் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் அந்த அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த இனப்படுகொலை, குறிப்பாக ஹமாஸ் வந்து உள்ளே நுழைஞ்சு எங்கள் மீது தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அந்த தாக்குதலுக்கான வெரிஃபிகேஷனில் நாங்கள் ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டோம். அந்த லிஸ்ட்டில் யூஎன்ஆர்டபிள்யூலையும் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் சார்பாக இங்கே ஒரு ஆள் நியமி நியமிச்சாங்க பார்த்தியா Gaza வுக்குள்ளார, அவங்க தாங்க இந்த வேலையை பண்ணது. அதனால் நாங்கள் வந்து முழுமையாக நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ரெஃப்யூஜி ரிலீஃப் கேம்ப் இருக்கு இல்லையா, இந்த ரெஃப்யூஜி ரிலீஃப் கேம்ப் எல்லாமே வந்து நாங்கள் இல்லீகல், இங்கே வந்து இனி த அதாவது செயல்படுறதே நாங்கள் இல்லீகலாக நினைக்கிறோம், அது மீது நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்தாங்க பார்த்தியா. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் மிகப்பெரிய, நாங்கள் பேண்டு கம்ப்ளீட்டாக நாங்கள் தடை விதிக்கிறோம்னு சொன்னாங்க. இந்த தடையை உடனடியாக ஆஸ்திரேலியா வரவேற்கிறாங்க. ஆஸ்திரேலியா வந்து ஆமாம், குறிப்பாக Isreal கொடுத்த ஆதாரங்களை நாங்கள் ஏற்கிறோம். இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம வெதர் இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்கானுடைய ஆதாரங்களை ஏற்றுக்கிட்டு அதுக்கான தீர்ப்புகளை கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்பில் கூட ஒரு விஷயம் என்னென்னா, Isreal உக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. உடனடியாக Gaza வில் இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ சோ சிம்பிள், Isreal என்ன சொல்ல வருவாங்கன்னா, நீங்கள் பிணைய கைதிகளை விடுவீங்க, முதல்ல அந்த கோர்ட் ரூலை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் பேசிக்கிறோம்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? ஸோ இந்த இடத்துல Isreal உக்கு சாதகமாகவும் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது நான் சொல்கிறது காரணம் அதுதான். ஏன்னா Isreal பிணைய கைதிகளை வெளியிடணுன்றதுல ரொம்ப நாள் கோரிக்கையை வச்சுட்டே இருக்கிறாங்க. அமெரிக்கா தரப்புலேயே ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதே மீறி அவங்க தரப்பில் ஹோல்டு பண்ணி வச்சுட்டே இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர். முதல்ல நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் Isreal உக்கும் வார் நிறுத்தத்தை உடனடியாக நிறுத்துங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை, அந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லலை. ஸோ இப்போ Isreal அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை தாண்டி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பக்கம் யூஎன்ஆர்டபிள்யூக்கு வந்துடலாம். ஆஸ்திரேலியா பேன் பண்ண உடனே என்ன பண்ணிட்டாங்க, இத்தாலி இருக்காங்கல்ல, இத்தாலியும் ஓடி வந்து நாங்கள் ஆமாம் ஆயிரம் இஸ்ரேலுடைய மக்கள் அன்றைக்கி கொன்னதில் பெரிய பங்கு வகிக்கிறாங்க, அதனால் நாங்களும் இதற்கான தடைகளை விதிக்கிறோம். அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த இந்த நிகழ்வு நாங்கள் தடை விதிக்கிறோம்னு அமெரிக்கா தடை விதிக்கிறாங்க, இத்தாலி, அப்புறம் ஒவ்வொரு நாடாக கனடா, அப்படியே இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆயிரும். நாளைக்கு நம்ம நியூஸ் போய் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவை ஆதரிக்கின்ற வெஸ்டர்ன் நாடுகள் ஃபுல்லாகவே வந்து இதுக்கான தடைகளை கொண்டு வந்துடுவாங்க. சரி, நார்மலாக அமெரிக்கா மட்டும் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணு மில்லியன் பக்கம் கொடுக்குறாங்க. இந்த இரநூத்தி இருபத்தி மூணு மில்லியன் ஃபண்டுமே அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இருக்கட்டும், இல்லை ரெஃப்யூஜி கேம்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மீதி அடிப்படை மருத்துவ வசதிகள், கல்வி, உணவு, மீதி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இந்த ஃபண்டு நின்ற உடனே அங்கே கொஞ்சம் ஆடி இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கப்புறம் கொடுக்க போகக்கூடிய ஃபண்டு இதுக்கு முன்னாடி கொடுத்த ஃபண்டு கூட ஃப்ரீஸ் பண்ணுறன்ற அளவுக்குலாம் சொல்லிட்டாங்க. உடனடியாக இவங்க ஹமாஸ் தரப்பில் முழிச்சிக்கிட்டாங்க. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு பக்க அறிக்கை வந்து கொடுத்தாங்க. அந்த ஏழு பக்க அறிக்கையில் Isreal வந்து அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், எங்களுக்கும் யூஎன்ஆர்டபிள்யூவுக்கும் கனெக்ஷனே கிடையாது, அப்படி ஒரு கனெக்ஷனை தொடர்புபடுத்தி அவங்க வெளியிட்டிருக்காங்கன்னா அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது இங்கே செய்யப்படுகிற உதவிகளை நிறுத்துவதற்காக இப்படி ஒரு அவதாரங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு உடனடியாக ஃப்ரீஸ் பண்ண அமௌண்ட்டையும் சரி, இங்கே என்ன நிறைய பேர் இப்போ மருத்துவ வசதி இல்லாமல் இருக்காங்க, உணவுகள் இல்லாமல் இருக்காங்க, நிறைய தடுமாறிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் யூஎன்ஆர்டபிள்யூ பின்னோக்கி போனாங்கன்னா எங்களுக்கு மேலும் பின்னடைவுகளை கொடுக்கும், உடனடியாக நிறுத்த வேண்டும், நாங்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அவங்க அந்த ஆங்கிளில் போனாங்க அப்படின்னாங்கன்னா, இவங்க வெஸ்டர்ன் நாடுகள் வந்து இந்த ஆங்கிளில் போயிட்டு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்க. இப்போ யார் இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது? இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கா, இல்லை யூஎன்ஆர்டபிள்யூ மீது போடப்பட்ட தடைகள் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னா, இந்த பக்கம் யூஎன்ஆர்டபிள்யூ போடப்பட்ட தடைகள் இருக்குது பார்த்தியா, இதுதான் மிகப்பெரிய எஃபெக்டிவ். ஏன்னா ஹமாஸ் தரப்புலேயே கொஞ்சம் ஆடி போயிட்டாங்க. ஃபண்டிங் ரிசோர்ஸ் டோட்டலாகவே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அது இல்லாமல் Isreal என்ன சொல்கிறாங்கன்னா, ரெஃப்யூஜி கேம்பே இனி இல்லீகல்ன்ட்டாங்க. இல்லீகல் அப்படின்னா இனி அந்த கேம்ப் மீது தாக்கல் நடத்த போகிறோன்ற மாதிரி சொன்னது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் பாயிண்ட்டாக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க அடித்தாங்க அப்படின்னா இவங்க திரும்பி பதிலுக்கு மிகப்பெரிய நெத்தி அடியை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய நேற்றைய பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் எதிர்ப்பான ரிசல்ட் வந்திருந்தாலும் இன்றைக்கி சற்று இஸ்ரேலுக்கு ஆதரவான வேறு ஒரு ரிசல்ட் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, அந்த ஒரு தடை, முக்கியமான தடை கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. Isreal என்ன சொன்னாங்கன்னா, முழுமையாக நாங்கள் நிறைய செக் பண்ணிட்டோம், யூஎன் கொடுக்கப்படுகிற ஃபண்டு எல்லாமே ஹமாஸ் கைக்கு நேரடியாக போகுது, அதுக்கான ஆதாரங்கள் நிறையா இருக்குன்ற மாதிரி நிறைய வீடியோ பதிவுகள்லாம் தொடர்ந்து கொடுத்தாங்க. இத்தனை நாள் அப்படி கம்பெனியே இருந்தாங்க. என்னைக்கு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இப்படி சொன்னாங்களோ கரெக்டாக இந்த ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். குறிப்பு நான் இன்னும் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்த விஷயத்துக்கு நகர ஆரம்பிச்சிடுறேன். குறிப்பாக யூஎன் ஏன் இவ்வளோ ரொம்ப தீவிரமாக, சாரி அமெரிக்கா ஏன் இவ்வளோ தீவிரமாக இறங்குறாங்கன்னா, அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து அமெரிக்கா மீது UK மீது நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறோன்னு சொன்னாங்க பார்த்தியா? அந்த கேஸ் ஃபைல் பண்ணால் என்ன ஆகும்னு உணர்த்துவதற்காக தான் இன்று இப்படி ஒரு தடை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக எங்கே தெரியுமா போகிறோம்? ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு எங்கள் டெக்ஸாஸ்கிட்ட போய் உள்ளே போய் இறங்கிடலாம். அங்கே போயிட்டு அந்த சிவில் வார் என்ன பிரச்சனை, என்ன ஏது, என்ன சமாச்சாரம், இது ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அங்கேருந்து வரப்போகிறோம். நம்ம தயாராக இருந்துக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாரசாரையாக அப்படி குடு குடு குடுன்னு ஓடுறாங்கல்ல, இவங்களாம் எதுக்காகனா எல்லை பகுதிகள் எப்படா திறப்பார்கள் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்து குடு குடு குடுன்னு ஓடிட்டு இருக்காங்க. சரி, ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த இருபத்தி ட்ரம்ப்னே வருது பாருங்க, பைடன் அவர்கள் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கான கெடு முடிந்ததா என்றால் முடிந்தது. முடிந்ததுக்கப்புறம் டெக்சாஸினுடைய கவர்னர் கிரேக் ஹபாட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, சார் நீங்கள் கொடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சு போச்சு, இப்போ நான் சொல்லட்டுமா, அந்த ரேசர் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ரேசர் ஒயரை நாங்கள் நீக்க மாட்டோம். அதை நேற்றும் சொல்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரம் கெடு முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறேன், முழுமையாக எங்கே நேஷ்னல் கார்டு இருக்காங்க இல்லையா, அதாவது டெக்சாஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய நேஷ்னல் கார்டு கண்ட்ரோலில் தான் இருக்குது. இது இல்லாமல் நேற்று நான் இருபத்தொரு இருபத்தஞ்சி மாகாணத்தோட லிஸ்ட்டு கொடுத்துருந்தேன். அது இல்லாமல் இன்று வந்து இன்னொரு ரெண்டு மாகாணம் அடிஷ்னலாக சேர்ந்துருக்காங்க. ஒக்கல்யாமா அப்படின்ற ஒரு மாகாணம் வந்து இமீடியட்டாக அங்கே இருக்கக்கூடிய நேஷ்னல் கார்டு அனுப்புகிறாங்க. இதில் என்ன தெரியுமா, அந்த கிரேக் அபாட், அதாவது டெக்சாஸ்னுடைய ஆளுநருக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சது அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விவசாயிகளும் வந்து நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு இதை ஆதரவு தெரிவிக்கிறோம், இதற்கு நாங்கள் பைடனுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். அது எப்படிங்க மைக்ரன்ஸை உள்ளே அனுப்பலாம், நீங்கள் எப்படி அனுப்பலான்ற அளவுக்கு கொதித்தெழுந்து பெரிய அளவுக்கான அந்த வீடியோ பதிவுலாம் பார்த்தா அந்த டிராக்டர்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே உள்ளே நோக்கி வருவதற்கு அவங்க மட்டும் இல்லை, மக்களும் கொதிச்சு எழுந்துட்டாங்க. சரி ஓகே, ஏன் மக்கள் கொதிச்சு எழுதுறாங்கன்னா, கிட்டத்தட்ட பைடன் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்ச உடனே அவங்களுடைய ஃபெடரல் ரிசர்வ் ரிசர்வ் இருக்காங்களே, அதாவது யூஎஸ்னுடைய மிலிட்டரி உள்ளே இறங்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ யூஎஸ் மிலிட்டரி யாரை எதிர்த்து போகிற சண்டை போடுறாங்க? உள்ளே இருக்கக்கூடிய நேஷ்னல் கார்டை எதிர்த்து சண்டை போட போகிறாங்க. அப்படி சண்டை போட்டாங்கன்னா எப்படி அவங்க அடிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் சாரசாரையாக உள்ளே ஓடி வராங்க. உள்ளே ஓடி வந்தவொடனே இந்த இடத்துல ஒரு ஸ்மால் ஜெர்க்கு கொடுக்குறாரு. யார்? டெக்சாஸ்னுடைய ஆளுநர் கிரேக் அபாட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓவராலாகவே அமெரிக்காவில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே கேஸு வீட்டில் எரியுது அப்படின்னா அதுக்கு டெக்சாஸிலிருந்து போகக்கூடிய நேச்சுரல் கேஸோட பைப் லைன் தான். இந்த பைப் லைனை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணிவிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்னு. இந்த இந்த மிரட்டல் எப்படி இருக்குன்னா, Russia Ukraine வாரில் Russia வந்து Ukraine ஐ மிரட்டுறது, அப்புறம் யூரோப் யூனியனுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய கேஸ் பைப் லைனை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணிடுவோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா, அந்த வார்த்தை சொந்த நாட்டுக்குள்ளாரே ஒரு மாகாணத்துலேருந்து இன்னொரு மாகாணத்துக்கு சொல்ல, இதனால தான் சிவில் வார்க்கான ஸ்டார்ட் நான் சொன்ன பண்ணதுக்கான காரணம் இதுதான். இப்போ இவர் என்ன சொல்லிட்டாரு, கண்ணா முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன உடனே பைடனுக்கு வந்துச்சு பாரு கோபம், அப்படி வந்து பெஞ்செல்லாம் தட்டி, ஹாய் யாருக்கிட்ட ஏன்னா அவர் அப்படி தான் பேசினார், கொஞ்சம் அதாவது எமோஷனலாக தான் பேசினார். ஒரு சொந்த நாட்டுக்குள்ளாரே ஃப்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, இங்கே நிறைய மக்கள், பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாரும் இருக்காங்க, எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க. இது வந்து ஒன் வே ஆஃப் த்ரெட்டனிங். ஒரு அரசாங்கத்தையே நீங்கள் மிரட்டணும்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் கஷ்டம், நாங்கள் நிச்சயம் படைகளை அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கொஞ்சம் எஃப்பிஐ என்ன பண்ணிட்டாங்க, வார்னிங் கொடுத்தாங்க. தலைவா, நம்ம நினைக்கிற மாதிரி அங்கே சுச்சுவேஷன் இல்லை, வேறு மாதிரி கைமீறி போயிடுச்சு, இப்போ நீங்கள் இறக்குனீங்க அப்படின்னா சொந்த மக்களையே சொல்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இது வேறு விதமாக நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியது தான். இப்போ என்னென்னா டெக்ஸாஸில் கோர்ட்டோட ரூலும் மதிக்கலை. கோர்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ரேசர் ஒயரை தூக்குங்க, மக்களை வெளில விட்டுருங்க, என்ன பண்ணுறீங்கன்னாங்க. அதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, கெட் அவுட், கோர்ட்டாவது டேஸ் ஆகுது, ராஜாவுக்கு துணை போனவராக இங்கே எச் ராஜா தானே சொன்னார் அவர், கோர்ட்டாவது டேஸ் ஆகுதுன்ற மாதிரி சொன்னார்ல, அந்த மாதிரி அவர் துணை போனவராட்டுக்குது. ஸோ அதனால் இப்படி ஒரு டைலாக்கை சொல்லிட்டாரா. அடுத்து என்ன சொன்னாங்க அரசாங்கம், ம் இராணுவத்தை இறக்குங்கள்னாங்களா அப்படின்ட்டாரா, முடிஞ்சு போச்சா. இப்போ என்னென்னா இப்போ என்ன நடக்க போதோ அடுத்து ஒரு சுச்சுவேஷன் வந்து தெரியல. சரி, அடுத்து ஒரு விளக்கங்களை கொடுத்தாங்க பாருங்க. இந்த விளக்கங்கள் தான் ஹைலைட்டு. நாம் என்ன பண்ணலாம், கொஞ்சம் அப்படியே வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, ஆக்சுவலாக டெக்ஸாஸில் மூணு கேட் இருக்குங்க. இங்கே கீழே வந்து ப்ரௌன்ஸ்வில், அப்புறம் வந்து ஈகிள் பாஸ், அப்புறம் வந்து எல்பேசோ. இந்த எல்பேசோவில் தான் அந்த ரேசர் கேட் இருக்கு இல்லையா, அதாவது ரேசர் ஒயர் மாதிரி இருக்குது பார்த்தியா, அந்த கம்பி வேலி, கம்பி வேலியை போட்டு செட் பண்ணியிருக்காங்க. அதே இந்த ஈகிள் பாஸ் கீ நடுவில் இருக்குது பாருங்கள். இந்த நடுவில் இருக்கிறது பாருன்னா இந்த நடுவில் ஆறு இருக்குது, ஆறு கடந்து இந்த பக்கம் வரணும், அதையும் மீறி மக்கள் வந்துட்டு இருக்காங்க. அங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் கார்டு பெரிய அளவுக்கு வந்து மிகப்பெரிய இதில் இருக்காங்க. சரி, ப்ரௌன்ஸ்வில்லி ஓவராலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெக்ஸாஸில், அதாவது இந்த பார்டரில் மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது டோட்டல் மைக்ரன்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. இதில் குறிப்பாக ரெக்கார்டட் ஆனது, அதாவது இலீகலாக போனது ரெக்கார்டட் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பதினாலு பேர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ அகதிகள் உள்ளே போயிட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் இங்கே மட்டும். பட் மற்ற எல்லா பகுதியிலையும் மற்ற பகுதிகளை என்ன சொல்கிறாங்கன்னா டிசம்பர் மாதம் மட்டுங்க ஒரே ஒரு மாதத்தில் மூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு அகதிகள் உள்ளே வந்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டெக்சாஸ் தரப்பில் கேட்கப்படுகிற கேள்விகளாக இருக்கட்டும், இல்லை பைடன் அரசாங்கத்தின் சார்பாக, பைடன் ரிபப்ளிக் கட்சி சார்பாக கேட்க சார் ரிபப்ளிக்ன்ற பாருங்க, டெமோக்ராட்டிக் கட்சி சார்பாக கேட்கப்படுகிற கேள்விகளாக இருக்கட்டும், எல்லாமே என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா மூணு லட்சம் நாலு லட்சம் அகதிகள்னு சொல்கிறீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் எத்தனை பேர் திரும்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க? வெறும் ஐம்பது பேர். ஐம்பது பேர்த்த அரெஸ்ட் பண்ணுற லட்சக்கணக்கான மக்களை உள்ளே விடுறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் ஒரு புள்ளி விவரம் அப்படின்னா, மற்ற புள்ளி விவரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வருடம் முழுவதும் ஓவரால் அமெரிக்கா முழுவதும் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு இல்லீகல் மைக்ரன்ஸ், இவ்வளோ அகதிகள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. ரஃபாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட, டெக்சாஸ் மீதி மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட அதிகமான அகதிகள் உள்ளே நுழைந்து ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்துகின்ற அளவுக்கான ஒரு தேவை ஏற்படுகிறது என்றால் இதை நீங்கள் இன்னும் தடுக்காமல் இருந்து நீங்கள் எதிர எங்களுக்கு எதிராக நீங்கள் திறந்து விடணும்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்னு இருக்காங்க. ஆக்சுவலாக டெக்சாஸ் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே அவசர நிலை பிரகடனப்படுத்தி பைடன் நிர்வாகம் ஓடி வந்து தலையிடணும், இன்னும் ஏன் நீங்கள் கேட்காம இருக்கீங்கன்ற கேள்விகள்லாம் கேட்கப்பட்டதற்கு cool down baby cool down நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸை போட்டு இன்றைக்கி இழு இழுன்னு இழுத்து இன்றைக்கி கரெக்டாக எலெக்ஷன் சமயத்தில் வந்து லாக் பண்ணிட்டாங்க. எஃபிஐனுடைய ப்ரெசன்ட் ஆஃபீஸராக இருக்கட்டும் இல்லை மெஜாரிட்டி ஆஃப் லீடர் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான் சொல்லிட்டு லெட்டரை ஒன்று எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. Russia தரப்பில் மெத்வதேவாக இருக்கட்டும் இல்லை Russia வுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவாக இருக்கட்டும், நாங்கள் பாப்கார்னை உட்காந்துட்டு சினிமா பார்க்குற மாதிரி டெக்சாஸ்னுடைய சிவில் வாரை ஜாலியாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் நாட்டுக்குள்ளே சிவில் வார்னு நினச்சாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான். எண்ணம் போல் வாழ்க்கை. ஒரு நாடு அழிக்கணும்னு நினச்சா அந்த நாடே அதுக்கான வழிவகைகளை மேற்கொள்ளும். ஸோ see the example அப்படின்ற மாதிரி மெத்வதேவ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இந்த சிவில் வார் அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன செல்ல போகிறது என்று. அடுத்து நம்ம அவுதி அந்த ஃப்ளைட் அங்கே ஜேர்னி முடிஞ்சது. நம்ம அப்படியே ஃப்ளைட்டை பிடிச்சி அவசர அவசரமாக எங்கள் நேராக எங்கே வந்துடலாம், எமினி ஹவுதிகள் yeman கிட்ட வந்துடலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, நம்மளை சுற்ற போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிறதுல இது வந்து மர்லின் லவ்னா லவண்டா என்ன மர்லின் லுவாண்டா ஆ மர்லின் லுவாண்டா அப்படின்ற ஒரு கப்பல் மீது ஒரு தாக்குதல். அதாவது யூகேவுக்கு சொந்தமான இந்த கப்பல் ஆயில் பெருளவுக்கு பற்றி எரிகின்ற எண்ணெயை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது துல்லிய தாக்குதல் நடத்தி விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. துல்லிய தாக்குதல் நடத்தி முடிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட்டு கப்பல் வந்து சிங்க் ஆகிற கண்டிஷன், அதாவது முழுகிற கண்டிஷன் தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு பேர் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அது யாருன்னா இந்தியர்கள். இந்த தகவல் கிடைச்ச உடனே இந்தியனுடைய நேவல் கார்டு என்ன பண்ணிட்டாங்க, அவசர அவசரமாக அங்கே வந்தாங்க, அணைக்க ட்ரை பண்ணாங்க, முடியல. பட் வந்து தி திருப்பி கூப்பிட்டுக்கிட்டாங்க. ஆனால் உடனடியாக யூகே மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டு தெரிவித்தாங்க. இந்த ஒரு கஷ்டத்துலேயும் வந்து அவசர அவசரமாக இந்தியா உதவி செய்தது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நன்றினாங்க. இதே போல் தான் இந்தியாவுடைய நேவல் ஒரு கடத்திட்டு போன சோமாலியுடைய கப்பலை மீட்டுட்டு வந்தாங்கன்றதையும் இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மர்லின் லுவாண்டா கப்பல் இருக்கு இல்லையா, மர்லின் லுவாண்டா கப்பல் ஆயில் எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னாங்கன்னா Russia னுடைய ஆயில்னு சொல்கிறாங்க. எப்படிப்பா Russia கிட்ட யூகே தடை விதிச்சிட்டாங்களே, எப்படி வாங்குறாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. ஆக்சுவலாக நிறைய நாடுகள் தடை விதித்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ Iran இருக்குல்ல, Iran உடைய மார்க்கெட் ப்ளோ ஆனதுக்கு காரணம், அதாவது பெரிய அளவுக்கு வளர்ந்ததுக்கான காரணம் என்னென்னா, எந்த நாடு எங்கே தடை விதிச்சா என்னங்க, இந்த கடல் பகுதி இருக்கு இல்லையா, கடல் பகுதியிலே ஷிப் டு ஷிப் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்பாங்க. அந்த Russia வுடைய எண்ணெய் கப்பல் வருது அப்படின்னா UK எண்ணெய் கப்பல் போய் இங்கே கடல்லே வந்து என்ன பண்ணுங்க, ஷிஃப்ட் பண்ணிப்பாங்க. ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வேறு ஒரு கணக்கு காட்டிட்டு கொண்டு போய் சேர்த்திடுவாங்க. இப்போ இதுதான் இந்த ட்ரெண்டு மார்க்கெட்டிங்கே இதுதான். இப்போ தடைகளை போட்டு எப்படி கொண்டு வரதுன்னா இதுதான் அவங்க கணக்கு காட்டிப்பேன். ஏன்னா அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஆயில் வாங்கினா தான் பிரச்சனை. இப்போ இங்கே கடல் வழியாக வந்து ஷிப் டு ஷிப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் தான் இந்த கப்பலுக்கு கூட Russia வுடைய ஆயில் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பட் இந்த தாக்குதலை எமினி ஹவுதிகள் சார்பாக உறுதி செஞ்சுருக்காங்க. உறுதி செய்கிறது மட்டும் இல்லாமல் இது யூகேக்கு நாங்கள் கொடுத்த அடி, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க யூகே, எங்களை நெருங்காதீங்கன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ அடுத்து இந்த இன்று இரவோ நாளை இரவோ அடுத்து ஒரு சம்பவம் இருக்கிறது என்று எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு. என்ன அப்படின்னா, சோமாலியாவில் இருக்கக்கூடிய ஒரு போட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, கன்னு அப்புறம் ராக்கெட் லான்ச்சர் இது மாதிரிலாம் எடுத்துகிட்டு ஒரு முந்நூறு மீட்டர் பக்கம் சோமாலியாவிலேருந்து ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கப்பல் வருது, வெசல்ஸ் மாதிரி வருது. அது தாக்கல் நடத்த ட்ரை பண்ணாங்க. பட் அந்த கப்பலிருந்து பதில் தாக்கல் நடத்தி ஓரளவுக்கு முறியடிச்சிட்டோம். ஆனால் கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி அது சேஃபாக போயிட்டுருக்குன்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. பாரு, இது ரெண்டாவது சம்பவம். சைடு கேப்பில் அதுவும் ஒன்று நடந்து விட்டது. ஸோ அங்கேயும் பிரச்சனை முடிஞ்சது. இப்போ நேரில் ஒரு சண்டை காட்சி பார்த்துட்டோமா. அடுத்து நம்ம எங்கே போகலாம், Gaza வில் போகலாம். Gaza வில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஏற்கனவே நார்த்தன் Gaza பகுதியை முழுமையாக விட்டுட்டு கொஞ்சம் பேர் வந்து வெளியேறிட்டாங்க. யாருன்னா இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் கொஞ்சம் வெளியேறினாங்கல்ல. ஆக்சுவலாக வரைபடங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. ஒரு மனுஷன் நின்றுக்கிற மாதிரி லைட்டாக பச்சை கலர் கோடு கூட இருக்குல்ல, அது எல்லாமே ஹமாஸுடைய மிலிட்டனுடைய ப்ரெசன்ஸ் மீண்டும் அந்த இடத்துல இருப்பதாக சொல்கிறாங்க. அதே இன்னும் கொஞ்சம் அடுத்த கலர் பச்சை கலர் இருக்காது, ப்ளூ கலர் லைட்டாக கோடு கோடாக இருக்கு இல்லையா, அது வந்து ஐடிஎஃப், அதாவது இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் அந்த இடத்துல வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் அந்த இடத்துல, அதாவது நாங்கள் முழுமையாக எங்கள் வசம் வந்த பகுதிகள் சொல்லப்பட்ட பகுதியில் மீண்டும் பிரச்சனை, அதாவது எப்படி வந்தாங்க உள்ள, அதுதான் இஸ்ரேலுக்கு ஒரு குழப்பமாக இருக்கிறது. ஒருவேளை உள்ளேருந்து ஏதாவது வெளியே வந்திருப்பாங்களான்ற மாதிரியும் அந்த இடத்துல லைட்டாக இனி கன் சவுண்டு கேட்டுட்டு இருப்பதாக தகவல் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் கான்யூனிஸ் பகுதி இருக்கு இல்லையா, கான்யூனிஸ் பகுதியில் என்னென்னா மேலும் உள்ளே நுழைந்து சென்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு தாக்குதல், ரஃபா எல்லை பகுதியிலும் தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இழப்புகள் நேற்றை விட இன்று அதிகமாக இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ எந்த வகையிலும் குறையில, தாக்குதல் அதே அளவுக்கு தான் இருந்து கொண்டிருக்கிறது. பதிலுக்கும் Isreal மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று ஹமாஸ் தரப்பிலும் ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துட்டாங்க. சரி, நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் ஒன்று காலையில் Ravikumar ஆர்கே சேனலில் ரெண்டு விஷயம் சொன்னோம். துருக்கி வந்து தனது பிறவி பலனை அடைந்து விட்டார்கள், எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை வாங்குறாங்க, கிரீஸுக்கு வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம் இல்லையா.
இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி கிரீஸுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அமெரிக்கா. என்ன கோரிக்கை தெரியுமா? ஏற்கனவே கிரீஸுக்கு என்ன பண்ணிட்டாங்க, மிஸ்டர் கிரீஸ், நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய விமானங்களை இல்லை ஒரு சில ஆயுதங்களை நீங்கள் Ukraine உக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு கிரீஸ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டோம், ஏன்னா நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள் அது இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் இது பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தா இந்த கையில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கிக்கோ, இந்த கையில் உங்கள் கிட்ட இருக்கிற பழைய ஆயுதங்கள்லாம் கொண்டு போய்ட்டு அங்கே Ukraine இல் கொடுத்துட்டு தேவையான ஆயுதங்கள் அந்த பக்கம் கொடுன்னு இப்படி ஒரு செக் வச்சுருக்காங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அது இல்லாமல் இன்னும் இரநூறு மில்லியன் டாலர் நான் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அங்கே Ukraine உக்கு கொடுத்து தான் ஆகணும்னு மிகப்பெரிய ஒரு செக் வச்சுருக்காங்க. பாரு, எல்லாத்துக்குமே செக் பாயிண்ட் வச்சுட்டு தான் கொடுக்குறாங்க. அங்கே துருக்கிக்கு ஒரு செக் பாயிண்ட் வச்சாங்கன்னா நேட்டோவில் இணைவதற்கு ஸ்வீடனையும் பின்லாந்தையும் நீங்கள் சைன் பண்ணணுன்னாங்க, முடிச்சிட்டாங்க. பட் கிரீஸுக்கு இப்படி ஒரு செக் பாயிண்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுடைய பேட்டில், அதாவது வின்னிங் பேக் டெரிட்டரி, அதாவது நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக அமெரிக்கா தொடர்ந்து எங்களுக்கு உதவிகள் செய்யும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம், நிச்சயம் உதவிகள் செய்யும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் நம்பிக்கை அளிச்சிட்டு இருக்காங்க, கவலைப்படாத நண்பா, கவலைப்படாத, உங்களுக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் இன்னும் அல்வா கூட வந்து சேர்ந்த பாடு இல்லை. ஜெர்மனியில் ஒரு சின்ன விஷயம், அவ்வளோதான், வீடியோவோட நிறைவு பகுதிக்கு நான் நெரும்பி நெருங்கிட்டோம் நம்ம. ஜெர்மனியில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஜெர்மனியில் இருக்கக்கூடிய முனிச்சில் ஸ்டார்பக்ஸ் அப்படின்ற ஒரு, அது என்ன சொல்கிறது, டீ குடிக்கிற ஷாப்பா அது, ம் அந்த மாதிரி ஷாப் தான் அது. அந்த ஷாப்புக்குள்ளே ஒரு நாலு பேரை கன் பாயிண்டில் ஒருத்தர் பிணைய கைதியாக பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒரே ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கிறாரு. நான் இப்போ சொல்கிற வரைக்கும் ஒரே லைவ் லைவ் நியூஸாக இருந்தது. ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறம் அவரை மேபி மீட்டுட்டு இருப்பார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறேன் நான். அதுக்கான செய்திகள்னு வந்தவனம் தான் இருக்கிறது, அவரை மீட்டுட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், அதான் நாலு பிணைய கைதிகள். பட் இருந்தாலும் ஜெர்மனியில் இப்படி ஒரு சம்பவம் வந்து ஆஹா இது எங்கேயோ போகிற மாதிரி இருக்குதே அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லப்படுகிறது. லாஸ்ட்டாக மூன்று சிறப்பான செய்திகளை சொல்லி முடிச்சிடலாம். ஒன்று, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் Russia பர்கினோ ஃபேஷோவில் வெளியுறவு தூதரகத்தை ஓப்பன் பண்ணாங்க, இப்ராஹிம் தாரோ அவர்கிட்ட அவரோட முன்னிலையில். ஸோ முத முறையாக வெளியுறவு தூதரகம் ஓப்பன் பண்ணோடனே இருபத்தையாயிரம் ton of free grain and மீதி உணவுப் பொருட்கள் எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம், மனிதாபிமான அடிப்படையில் பர்கினோ ஃபேஷோ கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிலை மிலை அவர்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்த தொல்லை போதாதென்று Isreal உக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார் அர்ஜென்டினாவுடைய அதிபர். நான் Isreal உக்கு செல்கிறேன், Isreal உக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் நான் போகிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்றும் Isreal தரப்பில் எதுவும் சொல்லலை, மேபி Isreal வரவேற்பாங்க. ஆனால் இவர் வரவேற்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜ இது ஜெலன்ஸ்கிக்கு மிகப்பெரிய ஷேம் தான். ஜெலன்ஸ்கி ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிறாரு, நான் வரேன், Isreal உக்கு வரேன், வந்து ஆறுதல் சொல்கிறேன், என்னையும் ஒரு மனுஷனாக மதிங்க, நானும் வெளிநாட்டு நானும் உலகளாவிய அளவில் எல்லா நாடும் எங்களை ஏற்றுக்கிறாங்க, ஆனால் Isreal மட்டும் என்னை கூப்பிடலைன்ற வருத்தத்தில் எவ்வளவோ தூது விட்டு பார்த்துட்டாங்க, ஆனால் வரல.
இந்த மிலை அவர்களை வரவே செலன்ஸ்கே வரவேற்கலைன்னா அது பெரிய சம்பவமாக இருக்க போது. ஸோ என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சாதான் நல்லது எல்லா நியூஸ் செய்திகளிலும். விளையாட்டு செய்திகள் என்னவென்றால், taiwan திடீரென்று இன்று முப்பத்தி மூணு சைனானுடைய மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் நேவல் ஷிப்பை ரொம்ப டேஞ்சர் பொசிஷனில் க்ளோஸ் பார்டரில், இப்போ taiwan ஒருத்தர் குளிக்கிறாரு, பாத்ரூமில் இருக்கிறாருன்னா இப்படி வந்து இப்படி பாத்ரூம் இப்படி பக்கம் நெருங்கிட்டு இப்படி போயிருக்கிறாங்க, இப்படி வந்து இப்படி போய் இந்த மாதிரி இன்று இதுவரை இல்லாத ஒரு த்ரெட்டனிங், ஒரு மிரட்டல், ரொம்ப க்ளோஸ்அப்பில் போட்ட மேக்கப் இது ரொம்ப ரொம்ப வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதனால் taiwan கொஞ்சம் அலறடித்து கொண்டு இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுக்கு தொல்லை கொடுத்திருக்கிறார்கள், மில்லைக்கு அப்புறம் இவர் தான் எங்களுக்கு பெரிய தொல்லை கொடுக்குறாங்கன்ற மாதிரி இருக்கிறல்ல. ஸோ பார்க்கலாம் த என்ன நடக்க போதோ தெரியல. இது ஒரு விளையாட்டு செய்தியெல்லாம் கருதி முடிச்சிடலாம். ஃபைன கடைசி வரைக்கும் சீனா மிரட்டுவாங்க, taiwan செய்திகளை கொடுப்பாங்க, இதே தான் நடக்க போது. அங்கே ஒரு சம்பவம் நடக்காது. அமெரிக்கா ஒரு மிரட்டு மிரட்டும், taiwan கொஞ்சம் மிரட்டும், taiwan உள்ளே வந்துடுவாங்க, கேர்ஃபுல்லாக இருங்கன்னுவாங்க. ஸோ பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான செய்திகளை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar somu சேனல். நன்றி, வணக்கம்.